ஏண்டி எதுக்கு தலையை அங்கேயும் இங்கேயும் ஆட்டுற? கொஞ்சம் ஆட்டாம தான் காட்டேன். இங்க பாரு, ஒரு குடும்ப பொம்பளை மாதிரி இறக்கத்தால எவ்வளோ பேனு.
ஏம்மா, என் தலையில இருந்து பேனை எடுக்காதுன்னு உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். விடுமா என்னைய.
பிசாம உட்காருடி. பேனு மட்டும்தான் பண்ட பனையா இருக்கு, வேற என்ன இருக்கு? திங்கிறதெல்லாம் இந்த பேனுக்கே தான் போகுது போல.
ஏம்மா பேனை பொறுக்காதம்மா, பேனை பொறுக்கிக்கிட்டா என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் போயிடுமா.
அடிச்சு சும்மா இரு. எத்தே
என்ன மைனி சொல்லுங்க, எங்கேயும் கிளம்பி இருக்கீங்க போல.
ஆமா தங்கம், இந்த பேங்க் வரையும் போயிட்டு வரேன். சித்த மாட்டுக்கு தண்ணி கட்டி வைக்க போட்டுட்டு அடுப்படிக்குள்ள ரெண்டு பாத்திரம் கிடக்கு, அதை மட்டும் கழுவணும். ஆ சரிம்மா சரிம்மா, போயிட்டு வா போயிட்டு வா.
மீனாட்சி எங்க மைனி?
அவ உங்க வீட்டுக்கு போயிருக்கா தங்கம்.
அப்படியா, சரி சரி. அப்ப எவ்வளவு நேரம் தான் இங்க தனியாவே இருப்பா, யாருக்கிட்டையும் பேச கூட மாட்டேங்கிற. போயிட்டு இருக்கட்டும். அப்புறம் மைனி வரையில சம்சா வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரிம்மா. எத்த உங்களுக்கு எது வேணுமா? நான் என்னம்மா கேட்க போறேன்? ஒரு படி பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வாயேன். ஆ சரிங்க அத்தை. முடிஞ்சா அப்படியே மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிடுறீங்களா? போயிட்டு வர எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் மைனி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, போயிட்டு வாங்க. பேங்குக்கு பரலாம் பேங்குக்கு. இதெல்லாம் ஒரு காரணத்தை சொல்லி எங்கேயாவது தினமும் போய்கிட்டே தான் இருக்காங்க உன் மருமக. ஏமா உன் மருமகளுக்கு ஒரு நாள் பசி ஏறலன்னா தூக்கம் வராதோ? கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா இப்படித்தான் வீட்டுல ஆள் ஆளுக்கு ஆட்டம் போடுவாளுங்க. சரி போனா போதே நம்ம மைனியாச்சுன்னு சொல்லி கூட மாட ஒத்தாசை பண்ணதான் ஆரம்பிச்சேன். அப்புறம் ஒரே அடியா எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டிடுறேன்னு சொல்லுது. தப்புமா தப்பு, இதெல்லாம் ரொம்ப தப்பு பாத்துக்க.
ஏண்டி நான் என்னடி பண்றேன்? நீ நல்லவளா மாறுன்னு சொல்ற, மாறுறேன். இப்போ நீ இந்த இந்த மாதிரி பேசுற, எனக்கே ஒன்றும் புரியல. ஆ
மருமகிட்ட எல்லாம் நல்லவளா இருக்கவே கூடாது போல. கொஞ்சம் இடம் கொடுத்தா மடத்தை பிடிக்கிற ஆளா இருக்காளுங்க. இப்ப கொஞ்ச நாளா உன் மருமகாரி எதுவும் பணம் கொடுக்குதா பாரு. அண்ணன் சம்பளத்தை வாங்கி வாங்கி அப்படியே ஒரே ஆளா அமுக்கிக்குது. அதான் இந்த ரூபாயெல்லாம் கொண்டு பேங்க்ல போட போவோம். ஏமா இனி எதையும் சும்மாவே விடக்கூடாது. நமக்கு தான் நம்ம கையால மீனாட்சி வந்து விட்டால, அப்புறம் என்ன கவலை? இந்த ராசாத்தி மைனிய ஒரு வழி பண்ண வேண்டியதானே.
இது பல்லவி கல்யாணம் வரைக்கும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் போகணும்.
போவோம் போவோம், பொறுத்துக்கிட்டே போவோம். என்ன மைனி போன சுருக்குல திரும்பி வந்துட்டீங்க?
ஆமா பல்லவி எங்க இருக்க? மைனி நான் ரெடியா தான் இருக்கேன்.
ஏய் எங்க ரெடி எங்க ரெடி?
அப்ப போலாமா பல்லவி? ஏமா இவனை எங்க உன் கூட கூப்பிட்டுட்டு போற? எத்த இந்த கல்யாண பத்திரிக்கையில மாப்பிள்ளையும் பொண்ணும் ஒண்ணா இருக்கிற மாதிரி போட்டா போடணுமா? டவுன்ல எதுவும் தெரிஞ்ச போட்டோக்காரர்கிட்ட போட்டோ எடுக்க ஜீவா தம்பி பல்லவியும் கூட அழைச்சிக்கிட்டு வர சொன்னாரு. அதான் போன போக்கில் அப்படியே திரும்பி வந்துவிட்டேன். ஏமா நான் வரட்டா?
ஏய் அம்மா, என் தங்கச்சிக்கு என்ன கல்யாண கலை வந்திருக்கு பாத்தீங்களா? ஏடி என்னடி இந்த சின்ன செயினை எடுத்து போட்டுக்கிட்டு போற? ஜீவா தம்பி கூட இப்பதான் முத முதல்ல வெளியே போப் போற. இருக்கிற நகையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு போறேன். என்ன
நகை நட்டை எடுத்து போட்டுக்கிட்டு போவேன்னா அவ என்ன தடி போட்டுக்கிட்டு போவா? என் பிள்ளைக்கு நான் என்ன சேர்த்து வச்சிருக்கேன்? இருக்கிறத போட முடியும்.
ஏமைனி உங்க தோட்டையும் கொலுசையும் கொஞ்சம் கொடுங்களேன், அவ போட்டுக்கிட்டு போயிட்டு வருவாள்ல.
அச்சச்சோ, என்ன இவங்க திடீர்னு இப்படி தோடையும் கொலுசையும் கேட்குறாங்க? அண்ணன் வயலுக்கு மருந்து போட காசு வேணும்னு கொலுசை வாங்கிட்டு போயிருக்காரு. இப்போ நான் என்ன சொல்றது? இவங்களுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமே. ஏம்மா என்னம்மா இன்னும் அப்படியே நிக்கிற? போய் எடுத்துட்டு வாயம்மா. எத்த எத்த அது வந்து என் நகை அடமானத்துல கிடக்கு. அடமானத்துலயா? யாரை கேட்டு அடமானம் வச்ச? எதுக்கு வச்ச?
எத்த, அண்ணன் வயலுக்கு மருந்து போட காசு வேணும்னு சொன்னாரு. அதான் உங்க மயங்கிட்ட கேட்டுதான் கொலுசு எடுத்து கொடுத்தேன். உன் புருஷன்ட்ட கேட்டா மட்டும் போதும் மாட்டி, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா? இப்ப என் பிள்ளை எப்படி ஒண்ணு இல்லாத நிக்கிறா பாரு. அதான் பல்லவி கொலுசு தோடு எல்லாமே வச்சிருக்கால அவளுக்குன்னு, அதை எடுத்து போட்டுக்கலாம்ல. மைனி, அதை நான் என் கல்யாணத்துக்கு புதுசா போட்டுக்கலாம்னு வச்சிருக்கேன். ஏன் நீங்க உங்களுக்கு கொடுத்தா என்னவா? எங்க நம்ம நகை வச்சிருந்தா இவ்வளவு வாங்கி அடகு வச்சிருவான்னு சொல்லிட்டு தானே உங்க அண்ணன் வீட்டுல கொடுத்து விட்டீங்க.
இருக்கு முட்டி பல்லவி, இருக்கும். சரியா சொன்ன.
ஏன் தங்க இப்படி சொல்ற? நான் என்ன நீங்க கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறேன்? அண்ணன் அவசரமா கேட்டாரு, அதனால தானே கொடுத்தேன்.
ஏம்மா ஏம்மா மீனாட்சி வந்துட்டா, அவகிட்ட கேளுமா.
அம்மாடி மீனாட்சி, இத்த உன் நகையெல்லாம் போய் எடுத்துட்டு வாமா. பல்லவி எதை போட்டோ எடுக்கணுமா கல்யாணத்துக்கு, அதை போட்டுக்கிட்டு போயிட்டு வந்து தரட்டும்.
ஆ சரித்த.
ஆயிரம் இருந்தாலும் என் மருமவ என் மருமவ தாண்டி. நான் சொன்னது சரின்னு போய் எடுத்துட்டு வர பத்தியா? சரி போனா போதுன்னு சொல்லிட்டு நான் உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தோம்ல, அதுக்கு தாண்டி இந்த ஆட்டம் ஆடுற. இனி உன்னைய வைக்க வேண்டிய இடத்துல தான் வைக்கணும். ஏத்த, அவங்க அவசரமா கேட்டாங்கன்னு கொடுத்தேன். அப்புறம் வீட்டுல நடந்த பிரச்சனையில உங்ககிட்ட சொல்லவே மறந்துட்டேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இன்னும் இந்த மாதிரி என்னன்னு சொல்லாம கொடுத்து விட்டுருக்க.
நமக்கு தெரியும், நம்மள பார்த்தோம். சரியா பேச ஆரம்பிச்ச ஒரு வாரத்துக்கே அண்ணன் சம்பளம் ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேரது இல்ல. என்ன மைனி, அதையும் அப்படியே கொண்டு உங்க ஆத்தா வீட்டுல கொடுக்குறீங்களா என்ன?
தங்கம் அப்படிலாம் இல்ல தங்கம். தங்கம் மறுபடியும் நமக்குள்ள எந்த சண்டையும் வேணாமா.
ஆமா ஆமா, எங்களுக்கு வேற வேலை இல்ல பாரு, உங்ககிட்ட சண்டை போடுறதா வேலையா?
போ, பேங்குக்கு போக தேவையில்ல, எங்கேயும் போக தேவையில்ல, போய் உன் வேலையை பாரு. உங்களுக்குலாம் நான் செஞ்சாதான் நல்ல வேலை. நாய்க்கு இருக்கிற நன்றி கூட உங்களுக்கு இல்லை.
இத்த இந்தாங்க அத்தை.
என் மருமவனா மருமவ தான், என் வீட்டு தங்கம். நீ தாண்டி இந்த குடும்பத்துக்கே மகாலட்சுமி. அத்தை பல்லவி எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்க.
மீனாட்சி போயிட்டு வந்து திரும்ப கொடுத்துறேன். ஆ இருக்கட்டும். அத்தை மதியத்துக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும்?
ஆ சாப்பாடாமா?
ஏம்மா என்ன நீ மீனாட்சியை போய் சாப்பாடுலாம் செய்ய சொல்ற? அவ யாரு? இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி. அவளை போய் வேலையெல்லாம் செய்ய சொல்லலாமா? இனி மீனாட்சி எந்த வேலையும் தொடக்கூடாது, அவ்வளவுதான். மீனாட்சி நீ போமா, இனி சாப்பிடுறது தூங்குறது மட்டும்தான் உன் வேலை, சரியா? இல்ல மைனி, ராசாத்தி அக்கா தனியா கஷ்டப்படுவாங்க.
கஷ்டப்படட்டும். அப்ப மருமவன் இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்கா? அவ என்ன வீட்டுல ஏற்கனவே வேலை பார்க்காதவளா என்ன? என்னம்மா பேசுற?
சரிங்க அத்தை, நான் எந்த வேலையும் செய்யல, நான் வாரேன்.
ஏய் தங்கம், எப்படி உன் நாத்தனா கிட்ட இவ்வளவு நகை இருக்கு? எல்லாம் சூப்பரா இருக்குடி.
இது நல்லா இருந்தா வச்சுக்க.
அப்புறம் மீனாட்சி கேட்டா என்னடி பண்றது? அதெல்லாம் வேணாம்.
இனி ஏன் அவ கேட்க போற? அவ எப்ப இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தாலோ இனி அவ பொருள் எல்லாம் நம்ம பொருள். அவ புடவை எதுவும் நல்லா இருந்ததுன்னா எடுத்து கட்டிக்கோ, அவ நகை எதுவும் பிடிச்சிருந்ததுன்னா வாங்கி போட்டுக்கோ. யார் நம்மள கேட்க போறா? இந்த வீட்டுல நம்ம வைக்கிறது தான் சட்டம்.
அப்ப இதை நாமளே வச்சுக்கலாம்னு சொல்ற, அப்படிதானே?
அப்படியேதான். இந்த நகையை காட்டி காட்டி என் மாமியாரி என்கிட்ட எவ்வளவு சண்டை வாங்கியிருக்கோம். என் மகன் நகை வச்சிருக்கா, என் மகன் நகை வச்சிருக்கான்னு என்ன பேச்சு பேசிச்சு. இனி அது மகர கட்டையை கொண்டு எங்க வச்சுக்கணும்னு நானும் பாக்குறேன். இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு நல்லவங்களா இருந்தா பொழைக்கவே முடியாது.
ஏய் மீனாட்சி, உன் நாத்தனார்னு சொல்லி அவளுக்கு ரொம்ப இடம் கொடுக்காதே. அவ இந்த வீட்டு மருமகளாயிட்டா தெரியுமில்ல? எப்ப நினைச்சாலும் நம்மள காலி பண்ணிடுவா. இந்த ஆத்தா இருக்கிற வரை அதெல்லாம் நடக்கவே நடக்காதும்மா. என் மவளுங்களுக்கு அடுத்ததுதான் எல்லாம்.
என் பிறந்த வீட்டுக்கு ஆத்தா அப்பனுக்கு அண்ணன் தம்பிக்கு எதுவும் கஷ்டத்தில் உதவுறது ஒரு தப்பா? அவங்களுக்கும் வேணும்னா எடுத்து கொடுக்க தானே செய்கிறேன். அப்புறம் ஏன் என்னைய பார்த்து இந்த பேச்சு பேசுகிறாங்க? என்னைக்கு என் தலையெழுத்து மாறப்போதோ தெரியல. அக்கா, அங்கே அடுப்புல பால் பொங்கி எல்லாம் கீழே ஊத்திடுச்சு. மன்னிச்சிடுமா மீனாட்சி, தெரியாம பாலை பொங்க விட்டுட்டேன், மன்னிச்சிரு. இப்போ நீங்க என்ன பண்ணீங்க? எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? அங்க அடுப்புல பால் பொங்குது, இங்க என்னக்கா செய்றீங்கன்னு தானே நான் கேட்டேன். என்னக்கா நீங்க மன்னிச்சிருன்னு பெரிய வார்த்தைலாம் சொல்றீங்க? இந்த வீட்டில் தான் நான் நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், எது செஞ்சாலும் குத்தமா இருக்கே. அப்புறம் என்ன, எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். இங்கே தான் என்னை கேட்க யாரும் இல்லை, யார் வேணா என்ன வேணா பேசலான்னு ஆயிடுச்சு. ஏன் இப்படி எல்லாம் நீங்க பேசுறீங்க? அத்தை சொன்னதுக்காகவா? ஏக்கா என்னக்கா நீங்க அவங்களாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதை நினைச்சு கவலைப்படுறீங்க. சாமி இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட வேண்டியதானே. சரி வாங்க, அடுப்படியில போய் வேலையை பார்க்கும். மத்தியத்துக்கு என்ன சாப்பாடு செய்யறது? வேணாமா, இனி நீ எந்த வேலையும் செய்ய வேணாம். பரவாயில்லைக்கு உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் என்கிட்ட வந்து சண்டைக்கு நிற்பாங்க. எனக்கு என் புருஷனுக்கும் இருக்க இடம் இல்லை. உங்க வீட்டில் வந்து ஒண்டிக்கிட்டு சாப்பிட்றோம், அதனாலதான் உங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்க. ஓசியில சாப்பிட்டு உடம்பு வளர்க்கறதுக்கு பதிலா இந்த வீட்டு வேலை எல்லாத்தையும் நானே செஞ்சுக்கிறேன். நம்ம மாமியார் நம்ம நாத்தனாருன்னு நினைக்கிறதால தானே இவ்வளோ கஷ்டம். இந்த அந்த மனுஷன் வரட்டும், அவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிட்டு எங்க வேலையை நாங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறோம். எதுக்காக அவர் எல்லாருக்காகவும் ஓடி ஓடி உழைக்கணும்? ஒரு வேளை உக்காந்து சாப்பிட்றாரு அவர் நிம்மதியா? என்ன செஞ்சு என்ன புண்ணியம்? ஆயிரம் இருந்தாலும் அவர் அடுத்த பிள்ளை தானே. அவங்க பெற்றிருந்தா நம்ம மருமகளாச்சே நம்ம மவனாச்சேன்னு கொஞ்சமாவது நினைச்சு பார்ப்பாங்க. அப்படி இல்லைங்கிறதால தானே என் அத்தை வீட்டுக்கு ஒரு ரூபா கொடுக்க போகையிலையும் என்னை அந்த பேச்சு பேசுறாங்க. ஏக்கா, அத்தை உங்களை மட்டும் தான் அப்படி பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இன்னும் கொஞ்ச நாள்ல என்னையும் இப்படித்தான் பேசுவாங்க. எல்லா மாமியாரும் எல்லா மருமகளையும் இப்படிதான் நடத்துவாங்க. அவங்க பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? என்ன இருந்தாலும் அவங்க உனக்கு தாண்டி மாமியாரு, எனக்கா? என்னக்கா நீங்களே இப்படி பிரிச்சு பேசினா எப்படிக்கா? சும்மா தேவையில்லாத கவலைப்படாதீங்க சரியா? வாங்க போய் வேலையை பார்க்கலாம். என்கிட்ட என்ன சொன்னீங்க? இது நம்ம குடும்பம்டி, எந்த கஷ்டம் வந்தாலும் நாம தான் பாத்துக்கணும்னு சொன்னீங்களா இல்லையா? இப்போ வந்து இந்த மாதிரி பிரிச்சு பேசுறீங்க. ஏக்கா, இனி எதுவா இருந்தாலும் நீங்களும் நானும் பார்த்து செஞ்சாதான் உண்டு. அப்படி என்ன திட்டம் போட்டு இந்த குடும்பத்தை பிரிச்சிருவாங்க அவங்க? நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிற வரையிலையும் யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுக்கா. இந்த இப்ப கூட எந்த வேலையும் நீ செய்யாத, இனி எல்லாத்தையும் ராசாத்தியே பாப்பா அப்படின்னு சொல்லி தான் சொல்லி விட்டாங்க. ஆனா என் மனசு கேக்குதா? நம்ம அக்காவாச்சே, சரி நமக்கு அக்கா தங்கச்சி இல்லையே, ஒண்ணுமனா பழகிட்டோம்னு சொல்லி மனசு கேட்காம ஓடி வரேன். நீ என்னன்னா என்னையே பிரிச்சு பேசுற. அப்ப அவங்க மட்டும்தான் என் மாமியாரு, நீ அக்கா இல்லையா? மீனாட்சி, அவங்க மேல இருந்த கோவத்துல உன்னையும் அப்படி பேசிட்டமா? நீயே பாக்குறல, அக்காவை என்ன மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க பாரு. நானும் எவ்வளவுதான் தாங்கி போறது. சரி மாமா கிட்ட சொன்னா எதுவும் பிரச்சனை வரும், கல்யாண நேரத்துல எந்த பிரச்சனையும் பண்ண வேணாம்னு அமைதியா இருக்கேன். இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆட ஆரம்பிச்சிட்டாளுங்க. இந்த நாலு நாள் தான் நல்லா இருக்காளுங்க, அடுத்து என்ன வரும்னு தெரியல அவளுங்களுக்கு. ஏக்கா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா தெரியாதா? என்னதான் கம்பியை போட்டு அடிச்சாலும் நாய் வலை நிமித்த முடியாது. அந்த கதை தான். ஏதோ தங்க மைனி என் அண்ணனை கட்டிக்கிட்டதால என்கிட்ட கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. இல்ல உங்க நிலைமை தான் எனக்கும். இவங்க சொல்றதுக்குலாம் நீ எதுக்கும் கவலைப்படாத வாக்கா. இது நம்ம வீடு நம்ம குடும்பம், நாம தான் அவங்கள ஆட்டி வைக்கணும் சரியா? மருமக நினைச்சா மழையும் பேத்தி எட்ட வைக்க முடியும்னு சும்மா சொன்னாங்க. இனி நீயும் நானும் எதுவும் பார்த்து செஞ்சாதான் உண்டு. மாமிய கொடுமையும் நாத்தனா கொடுமையும் அவங்க காட்டினாங்கன்னா மருமக கொடுமையும் நம்ம காட்டும். நம்மளை கேட்க ஆளா இருக்காங்க அப்படிங்கிற அப்படிதான் வாக்கா.
ஏம்மா இப்ப எங்கம்மா கிளம்பி நிக்கிறீங்க? எங்க போறீங்க?
இல்லப்பா தம்பி, இனி இந்த வீட்டுல நான் இருக்கல.
அதான் ஏன் வசந்தி, நீங்க எதுவும் சண்டை போடுங்களா?
நான் என்னங்க சண்டை போட போறேன்?
வசந்தி எல்லாம் எதுவும் பண்ணலப்பா, எனக்கு இங்க இருக்க பிடிக்கல.
அம்மா என்ன பிடிக்கலன்னு சொன்னாதானம்மா தெரியும். ஏதோ மாத்தணுமா இல்ல எதுவும் வேணுமா சொல்லுங்கம்மா.
இல்லப்பா வசந்தி, இந்த வீட்டுல நான் இருக்கிறது ஊருக்குள்ள எல்லாரும் ஒரு மாதிரி பேசுறாங்க, எனக்கு பிடிக்கல. நான் தான் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிருக்கேனா? என் மருமகளை உன் கூட சேர விடாம வைக்கிறது நான் தானே. அதனாலதான்ப்பா நான் இனி இந்த வீட்டுக்குள்ள இருக்கல. இங்க ஏதாவது அனாதை ஆசிரமம் முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துக்கிறேன்ப்பா.
இத்த யாருத்தான் அப்படி இல்லைன்னு சொல்றது? நாங்க எங்கேயும் தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடந்தோம். எங்களை இங்க கொண்டு வந்து வச்சு ஏத்த இப்ப நீங்க வெளியே போறேன்னு சொல்றீங்க? அதெல்லாம் எங்கேயும் போக வேணாத்த.
வேணாமா, நீங்க சின்ன பிள்ளைங்க, வயசானவன் நான் இருக்கிறதால நீங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு பேசுறீங்க, மறைஞ்சு மறைஞ்சு பேசுறீங்க. எனக்கும் எல்லா விவரமும் இருக்குல்ல. நான் இருக்கம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சரியா பாத்துக்க மாட்டேங்கிறீங்க, பேசிக்க மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் நான் எதுக்கு உங்களுக்கு தடையா இருக்கணும், நான் போறேன்.
என்னத்த நீங்க அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீ ஏன் மருமவ நீ சொல்லிட்ட, இந்த பிள்ளை என்ன இருந்தாலும் இன்னொரு பிள்ளை தானே. இந்த பிள்ளைக்கு ஆசை பாசம் இருக்குமா இருக்காத? ஏன் பெத்த மவனா இருந்தா நான் இப்படி இருப்பேன் நான் சொல்லு. எல்லாரும் ஊர்ல இதையே காரணம் சொல்லி என்னைய ஒரு மாதிரி சொல்றாங்கம்மா. நான் எங்கேயாவது போறேன், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க.
அம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. நீங்க எங்க கூட இருக்கிறதா சந்தோஷம். அதை தாண்டி எங்களுக்கு வேற எந்த சந்தோஷமும் இல்லம்மா.
என்ன இருந்தாலும் உனக்குன்னு ஒரு பிள்ளை வேணும் இல்லையா? இவளை கல்யாணம் கட்டி நீ என்ன சந்தோஷத்தை அனுபவிச்சு சொல்லு. எல்லாராலையும் பிரச்சனை தான். இதுவே என் பிள்ளையா இருந்தா என் பிள்ளைக்கு இன்னொரு வாரிசு வேணும்னு நான் ஆசை விட மாட்டேனே. அதான் ஏன் நான் வீட்டை விட்டு போறேன், நீங்க சந்தோஷமா இருங்க.
ஏம்மா அப்படியெல்லாம் நினைக்காதீங்கம்மா. நீங்க இருக்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு யார் சொன்னா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க எங்கேயும் போக வேணாம். அடுத்தவங்க சொல்றதை முதல்ல காதுல வாங்காதீங்க, சரியா? நீங்க எங்க கூட இருந்தாதான் சந்தோஷம். வசந்தி, அம்மாவை கொஞ்சம் பாத்துக்கோங்க, சரியா?
எத்த ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதே. நீங்க இருங்க, நான் சாப்பாடு கொண்டு வர, சாப்பிடுங்க.
புள்ள பெத்துக்கு திட்டம் போடுறீங்க. இனி நான் இருக்கிற வரை அது நடக்காது. உன்னையும் அந்த வசந்தியை பிரிக்கிறது தான் என் வேலை. அவனை பிரிச்சு துரத்துனா தானே என் பிள்ளைக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும்.